இன்றைக்கி திருச்சி மாவட்டத்தில் சூரியூர் ஜல்லிக்கட்டில் என்னோடய காளைகளும் கலந்துக்கிருச்சு, சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்றுச்சு. சூரியூர் ஜல்லிக்கட்டுங்கிறது உலக லெவலில் ஒரு புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு. திருச்சி மாவட்டத்தில், மதுரை மாவட்டத்தில் எப்படி அலங்காநல்லூரில் வந்து உலக புகழ் பெற்றதோ அதே மாதிரி திருச்சி மாவட்டத்தில் சூரியூருங்கிற கிராமம் வந்து உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு நடந்து வருது. இங்கே வந்து இந்த விழா கமிட்டி ரொம்ப சிறப்பாக நடத்துகிறாங்க. ப்ராப்பராக அரசாங்க கைட்லைன்ஸோட, அரசாங்கத்தோட வழிகாட்டில் சிறப்பாக நடத்துகிறாங்க. விழா கமிட்டிக்கு என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. ஆமாம், இலங்கையில் வந்து வரலாற்றில் பொதுவாக ஜல்லிக்கட்டுங்கிறது வந்து தமிழகத்தில் மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கு ஒரு சர்வதேச அங்கீகாரம் பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கத்தோட தலைவர் திரு ஒண்டிராஜன் அவர்களோட முயற்சியில் நாங்களாம் கலந்துரையாடி இலங்கையில் கடல் கடந்து ஒரு நாட்டில் செஞ்சால் தான் அதுக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் அங்கீகாரம் வரும், சர்வதேச அங்கீகாரம். அந்த சர்வதேச அங்கீகாரத்தை ஜல்லிக்கட்டுக்கு கண்டிப்பாக பெற்றுக் கொடுக்கணும். அது பெற்றுக் கொடுத்தா தான் ஜல்லிக்கட்டுக்கு ஒரு உலக ரீதியில் ஒரு அங்கீகாரம் கிடைக்குங்கிற நம்பிக்கையில் இலங்கையில் வந்து முதல் தடவை வந்து ஜல்லிக்கட்டு நடத்தி ஜல்லிக்கட்டை வந்து சர்வதேச விளையாட்டாக நாங்கள் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல சங்கத்தோடு இணைந்து அதை வந்து எடுத்து முன்னெடுத்திருக்கோம்.
வரவேற்பும் தாக்கமும் எப்படி இருந்தது?
தாக்கம் எதுவும் பெருசாக இல்லை, வரவேற்பு தான் எதிர்பார்த்ததுக்கு மேலே இருந்துச்சு. நன்றி.